நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான நண்டு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவு சோம்பும் வெந்தயமும் சேர்த்துட்டு தாளிச்சுக்கலாம். இது சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இது கூட 3 க்ரீன் சில்லி சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தக்காளி சேர்த்துட்டு அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, காஷ்மீரி சில்லி எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இது கூட நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவு கிராபை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நமக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே வந்துட்டு அடியில் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு இந்த கிராபில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்தளவு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஓரளவு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை நல்லா இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். அதாவது அது வந்து கொஞ்சம் நல்லா வேகணும், அந்த மசாலா எல்லாமே வந்துட்டு அந்த கிராபில் வந்து இறங்கணும். ஸோ இது வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவு மிளகும், ஹாஃப் டீஸ்பூன் அளவு சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் அளவு சீரகம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்ப்போம் கிராப் வந்து எந்தளவு ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், மசாலா எல்லாமே இறங்கி ரொம்ப சூப்பராக வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மசாலா எல்லாமே வந்துட்டு இன்னும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நமக்கு நல்லா கொதிச்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி திருப்பி க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. செக் பண்ணி பார்ப்போம். நல்லா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லாவே ரொம்ப சூப்பராக கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த நண்டு குழம்பு வந்து ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே சரியாக இருந்தது, அதனால் நான் எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சளி இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். சம்மர் சீசனில் நம்ம வச்சு சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப ஹீட்டை வந்து நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதனால் நீங்களும் இதே மாதிரி டேஸ்டியான நண்டு குழம்பு பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Keerthi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.